அடேங்கப்பா, இட்லிக்கு சூப்பரான காம்பினேஷனுங்க. மட்டன் குழம்பு தோற்றுப்போம். மட்டன் குழம்பு சுவையில் காளான் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு அட்டகாசமாக இருக்கும். ரெண்டு பாக்கெட்டு மஷ்ரூம் வாங்கியிருக்கேன். இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு நல்லா கழுவிக்கணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு அப்புறமா கழுவுனீங்கன்னா நல்லா ஒயிட் கலரில் ஆயிரும், அழுக்கெல்லாம் போயிடும். ஃபஸ்ட்டு நல்லா தண்ணி விட்டு வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமாட்டு நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு மிக்ஸ் பண்ணிடணுங்க. மிக்ஸ் பண்ணி பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு பட்டை, லவங்கம், கிராம்பு, சோம்பு எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி போட்டுங்க. அதையும் நல்லா வதங்கட்டும். காளான் வந்து இந்த மாதிரி ஸ்லைஸாக குழம்புக்கு கட் பண்ணிடணுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. ரெண்டு தக்காளி பழம் போட்டிருக்கேன். ரெண்டு தக்காளியும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு போட்டிங்கன்னா நல்லா வதங்கிருங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கி எடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. பரபரப்பான வேலைங்க காலை நேர வேலையில். காளான் குழம்பு வச்சு இட்லியை வச்சு காளான் குழம்பு வச்சுருக்கேங்க. ரெண்டு ஸ்பூன் வரமல்லித்தூள், ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், அஞ்சு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலாங்க. எல்லாம் போட்டு நல்லா மசாலாவோட போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு மஷ்ரூமையும் போட்டு நல்லா வதக்கிக்கணுங்க. கொஞ்சமாக மல்லித்தழை, கொத் கொத்தமல்லி தழை, புதினா தழை எல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ மரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டுங்க. தேங்காய், அப்புறமா அஞ்சாறு முந்திரி பருப்பு, கசகசா மூணையும் போட்டு அரைச்சி ஊற்றிருக்கேன். நல்லா திக்னஸாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இட்லியோட வச்சு சாப்பிட்றதுக்கு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி குக்கரை மூடி வச்சு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கணுங்க. ரெண்டு விசில் விட்டு எடுத்திங்கன்னா அட்டகாசமான காளான் குழம்பு ரெடிங்க. லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு மல்லித்தழையும் புதினா தழையும் ஆட் பண்ணிக்கோங்க. பார்க்கலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். இட்லிக்கு அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. சூப்பர் டேஸ்ட்டில் பண்ணியாச்சுங்க. இப்போ இட்லியோட ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம். ஸ்டவ்வோடு சமைக்கும் போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சும்மா இருக்கிற காளான் குழம்பு கூட சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா.